நாடாளுமன்ற உறுப்பினர்களான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், சிவஞானம் சிறிதரன், செல்வம் அடைக்கலநாதன் ஆகியோருக்கிடையில் கொழும்பில் இன்று பிற்பகல் 1 மணியளவில் சந்திப்பொன்று நடைபெற்றுள்ளது. தமிழ் தேசிய மக்களுடைய ஆணையை முழுமையாக பிரதிபலிக்கக்கூடிய வகையில் வரவிருக்கும் தீர்வு திட்ட முயற்சியை கூட்டாக எதிர்கொள்வது தொடர்பாக இந்த சந்திப்பு நடைபெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஏற்கனவே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினரான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறிதரனுடனும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனுடனும் இந்த விடயம் குறித்து சந்தித்து கலந்துரையாடியிருந்தார். இதன் அடிப்படையில் மூன்று தரப்பினரும் இணைந்து எதிர்வரும் 25ஆம் நாள் தமிழ் மக்களின் தீர்வு திட்ட விடயம் குறித்து முழுமையான உரையாடல் ஒன்றை மேற்கொள்வதற்கு இன்றைய சந்திப்பின் போது தீர்மானித்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். இந்த சந்திப்பு குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் கருத்து தெரிவிக்கும் போது,
இன்றைக்கு ஒரு வந்து பகல் 1 மணி அளவில் வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணி உடைய எம்பி என்ற வகையில் நானும் தமிழரசு கட்சியுடைய பாராளுமன்ற குழு தலைவர் திரு ஸ்ரீதரன் அவர்களும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டு பாராளுமன்ற குழு தலைவர் திரு செல்வம் அடைக்கலநாதன் அவர்களும் வந்து நாங்கள் சந்திக்கிறாங்க. ஏற்கனவே நான் அடுத்த முயற்சியை வந்து இந்த இருவரையும் சந்திச்ச இடத்துல வந்து கொள்கை அளவுல வந்து ஒரு இணக்கத்துக்கு வந்திருந்த நாங்கள் வந்து தமிழ் தேசிய மக்களுடைய ஆணையை முழுமையாக பிரதிபலிக்கக்கூடிய வகையிலே ஒரு பொது புள்ளியில சந்திக்கிறதுக்குரிய ஒரு முயற்சி ஒன்று மேற்கொள்வது தொடர்பாக நாங்கள் கொள்கை அளவில் வந்து இணக்கம் கண்டிருந்தாங்க. அந்த வகையில வந்து மூன்று தரப்பும் வந்து சேர்ந்து சந்திக்கிறதுக்குரிய ஒரு திகதி ஒன்றை நியமிக்கிறதுக்கு என்று நாங்கள் இணங்கியிருந்தோம். அந்த அடிப்படையில தான் இன்றைக்கு இந்த சந்திப்பு பாராளுமன்றத்தில் ஏற்பட்ட திகதி ஒன்றை இணங்குவதற்கு அந்த திகதி வரப்போகின்ற ஜனவரி மாதம் 25ஆம் தேதியாக தீர்மானித்து இருக்கிறோம். அந்த 25ஆம் தேதி ஒரு முழுமையான ஒரு உரையாடல் உண்டு இந்த விடயம் சம்பந்தமாக மேற்கொள்வதற்கு அந்தந்த கட்சிகள், அந்தந்த கூட்டு கட்சிகள் வந்து தங்களுடைய பிரதிநிதித்துவத்தை தாங்களே தீர்மானிக்கலாம். உதாரணத்துக்கு வந்து ஒரு கட்சியில சிலருடைய கூட்டாக இருக்கின்ற பொழுது ஒவ்வொரு கட்சியின் பிரதிநிதித்துவம் சிலருடைய தேவைப்படலாம். அதுக்கு மேலாக வந்து இந்த விடயம் ஆராயறதுக்கு வந்து ஒரு இந்த விடயங்களிலே வந்து ஒரு தீர்மானிக்கக்கூடிய ஒரு நிபுணத்துவம் பெற்றவர்களுடைய பங்களிப்பும் அவசியமாக இருக்கலாம். அந்த வகையிலே இந்த முழுமையான ஒரு சந்திப்பாக இருப்பதற்கும் அந்த சந்திப்புல வந்து தீர்மானங்கள் எடுக்கக்கூடிய அளவுக்கு கெப்பாசிட்டியுடைய குழுக்களை கொண்டு இந்த சந்திப்பு 25ஆம் தேதி ஜனவரி மாதம் நடைபெறும் என்ற இணக்கப்பாடு ஏற்பட்டிருக்கின்றது. அதுக்கு பிற்பாடு வந்து சந்திப்பில் இருக்கக்கூடிய ஒரு தரப்பு வந்து தங்களுக்கு இடையில வந்து ஒரு பிரச்சனை ஒன்று எழுப்பப்பட்டது. வந்து கஜேந்திரகுமார் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை கொண்ட ஒரு கட்சியினுடைய தலைமையில வந்து இந்த முயற்சி முன்னெடுப்பது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத என்ற கோணத்துல வந்து தங்களுக்குள்ளேயே வந்து பேசப்பட்டதாக வந்து அங்க சொல்லப்பட்டது. அந்த இடத்துல வந்து நான் தெளிவாக சொல்லியிருந்தேன், இந்த முயற்சிகள் வந்து எந்த தலைமையிலே நடக்கிறதாக எந்த ஒரு இடத்திலையும் நான் சொன்னதாகவும் இல்லை. அதே போன்று அப்படிப்பட்ட ஒரு பட்டம் ஒன்று வேறு எவரும் வழங்கினதாகவும் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இல்லை. ஊடகங்கள் கூட வந்து இந்த சந்திப்புகள் தொடர்பாக நாங்கள் கருத்து தெரிவித்த விஷயத்தை ஊடக பரப்பிலே வந்து வெளியிட்டவே தவிர வந்து தலைமை வகிக்கிற மாதிரியோ இல்லாட்டி அப்படிப்பட்ட ஒரு பட்டம் சுமத்துற மாதிரியோ வந்து எந்த ஒரு இடத்திலையும் வந்து நடக்கவில்லை. வெறுமனே ஒரு ஏற்பாட்டாளராக மட்டும்தான் நான் இந்த முயற்சிகளை வந்து மேற்கொண்டேன். அதுக்கு காரணம் வந்து இந்த காலகட்டத்தினுடைய அவசரத்தையும் அவசியத்தையும் முழுமையாக விளங்கி கொண்ட அடிப்படையில தான் முன்னர் அந்த முயற்சிகளை மேற்கொண்டேன். இன்றைக்கு பாராளுமன்றத்திலே 19 தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வடகிழக்கை தமிழர் தாயகத்தை பிரதிநிதித்துவப்படுத்துறதுக்கு இருக்கிறார். அதுல எந்த ஒரு பெரும்பான்மை கிடையாது. பெரும்பான்மை என்றால் குறைஞ்சது 10 ஆசனங்கள் அவசியம். இவருக்குமே 10 ஆசனங்கள் கிடையாது. ஆனால் ஒரு 3/2 பெரும்பான்மை கொண்ட ஒரு அரசாங்கம் இன்றைக்கு இருக்கின்றது. அந்த அரசாங்கத்துக்கு வந்து இந்த பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய எண்ணிக்கைகளை மக்கள் மட்டத்திலே தங்களுக்கு இன்றைக்கு கிடைச்சிருக்கிற வரவேற்பையும் அங்கீகாரத்தையும் வச்சுக்கொண்டு அவசரம் அவசரமாக வந்து அவர்கள் ஏனையோர்களிடம் வந்து திணிக்க முயற்சிப்பினார். அதே போன்று அரசியலமைப்பு என்ற விஷயத்தில வந்து விசேஷமாக வடகிழக்குல வந்து தமிழ் தேச நிலைப்பாட்டை கொண்ட மக்கள் சில வேளையிலே வந்து குழம்பி இருக்கக்கூடிய இல்ல ஒரு குழப்பத்திலே இருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பமாக கருதி அவர்கள் ஒரு சில விஷயங்களை வந்து விசேஷமாக ஒற்றையாட்சிக்குள்ளே தமிழ் அரசியலை முடக்குவதற்கான இந்த அரசியலமைப்பு ஊடாக வந்து மேற்கொள்ளுகின்ற ஒரு முயற்சி முன்னெடுக்க கூடும். அது அவசரம் அவசரமாக தான் செய்ய பார்க்கிறோம். அப்ப அந்த நிலைமையை விளங்கி கொண்டுதான் அந்த அவசியத்தையும் அவசரத்தையும் வந்து விளங்கி கொண்டு முன்னணி சார்பில் வந்து நான் அந்த முயற்சிகளை வந்து மேற்கொண்டேன். எதிர்காலத்துல வந்து அந்த ஏற்பாட்டாளராக வந்து நான் தான் செயல்பட வேணும் என்ற எந்த ஒரு அவசியம் இல்லை. அது வேற யாரும் வந்து அந்த பொறுப்பை வந்து எடுத்து செயல்படலாம். ஆனால் அந்த பொறுப்புல இருக்கிறவர் வந்து இந்த அவசியத்தையும் அவசரத்தையும் விளங்கி கொண்டு நேர்மையாக செயல்படும். இந்த முயற்சியை இழுத்தடிச்சு இதை தோக்கடிச்சு இது வெற்றி பெறாத வகையில இல்லாட்டி சந்தர்ப்பங்களை நழுவ விடுற வகையில வந்து செயல்படுறதாக இருக்கக்கூடாது. அப்படி செயல்படுவதாக இருந்தால் வந்து அது பாரிய ஒரு ஏமாற்றத்தையும் விமர்சனத்தையும் வந்து மக்கள் மட்டத்தில் ஏற்படும். இன்றைக்கு தமிழ் தேசிய தரப்புகளை இல்லாட்டி கடந்த காலங்களில் தமிழ் தேசிய மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தின தரப்புகளை வந்து விமர்சித்தவர்கள் கூட இந்த மூன்று தரப்புகளும் வந்து ஒரு பொது புள்ளியில சந்திக்கிறதுக்குரிய பேச்சுவார்த்தைகளை ஈடுபடுறார்கள் என்ற விஷயத்தை மிகப்பெரிய அளவுல வந்து வரவேற்கிறார். ஆகவே இது எல்லாத்தையும் குழப்பி அடிக்கிற வகையில வந்து ஒன்றும் நடக்கக்கூடாது. ஆனால் திரும்பவும் நான் தான் அந்த ஏற்பாட்டாளராக வந்து இருக்க வேணும் என்ற எந்த ஒரு அவசியம் இல்லை. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை பொறுத்தவரையில வந்து நேர்மையாக இந்த விஷயங்கள் தமிழ் முன்னெடுக்கிற பட்சத்தில வந்து எங்களோட ஒத்துழைப்பு எதிர்காலத்திலே இருக்கக்கூடிய ஒரு ஏற்பாளருக்கு இருக்கும். அப்ப நாங்கள் 25ஆம் தேதி கூடி எல்லாருமாக இருந்து கூடி அது சம்பந்தமாக வந்து முடிவெடுக்கலாம் நான் குறிப்பிட்டிருந்தேன்.